வணக்கம் நேயர்களே, இன்றைக்கி நம்ம திதிகள் பற்றி பார்க்க போகிறோம். திதிகள் அப்படின்னா மொத்தம் முப்பது திதிகள் இருக்குது. திதிகள் அப்படின்றது என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம நாட்கள் தான் திதிகள். இப்போ வந்து முதல்ல வந்து நம்ம வந்து அமாவாசை அப்படின்றத எடுத்துக்குவோம். அமாவாசை வந்து திதி தான். அதுக்கப்புறம் வந்து வரக்கூடிய எல்லாமே வந்து வளர்பிறை திதிகள். அதுக்கப்புறம் வளர்ப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு நாட்கள் வந்து வளர்பிறை திதிகள். அது என்னென்னு கேட்டிங்கன்னா பிரதமை, துவரதம், திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சத் சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரியோதசி திரியோதசி, சதுர்த்தி. இது எல்லாமே வந்து வளர்பிறை திதிகள். அதுக்கப்புறம் வந்து பௌர்ணமி வருதுங்க. பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடிய எல்லாமே வந்து தேய்பிறை திதிகள். தேய்பிறை திதிகளும் அதே பேரில் தான் வரும். அதே தான் பிரதமை, துவாரதிதி, திதி திதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, ச சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவா துவாதசி, திரியோதசி, சதுர்த்தி. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பதினாலு பேர்கள் தான். இது வள வளர்பிறைக்கு அப்புறம் வரக்கூடியது வந்து சாரி அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடியது எல்லாமே வளர்பிறை திதிகள். பௌர்ணமிக்கு அப்புறம் வரக்கூடியது எல்லாமே தேய்பிறை திதிகள். இந்த திதிகளை வச்சு தான் நம்ம வந்து பலன்கள் சொல்லுவாங்க. அதாவது ஜாதகத்தில் வந்து பலன்கள் சொல்லுவாங்க. இது வந்து இந்த திதிகள் வந்து நீங்கள் பதினாலு பார்த்துட்டீங்க இல்லையா, இது எல்லாமே என்னென்னு கேட்டிங்கன்னா எண்கள். எண்கள் அப்படின்னா அந்த பிர பிரதமை அப்படின்றது என்னென்னா, பிரதமம் அப்படின்றது முதன்மை முதன்மையானது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான். அதே மாதிரி துவாதி அப்படின்றது, துவா அப்படின்றது இரண்டு இதில் குறிக்கும். அதேமாதிரி திருதி அப்படின்னா தீ தீன் அப்படின்வாங்க இல்லையா, அது மாதிரி திரு திதின்றது தீ தீன் மூணு. சதுர்த்தி அப்படின்றது சதுர் அப்படின்றது நான்கு பக்கங்களை குறிக்கக்கூடியது தான் சதுர், அது சதுர்த்தி அப்படின்றாங்க. பஞ்ச பஞ்சமி அப்படின்றது தெரியும் உங்களுக்கு, அஞ்சு அப்படின்றது பஞ்சமின்னுவாங்க. சஷ்டி அப்படின்றது சொல்லுவாங்க. எப்படி இந்த சிவ நம்ம முருகனுக்கு எப்படி சஷ்டி அப்படின்னாங்க, சஷ்டி விரதம்னாங்களா ஆறு, அதை குறிக்கிறது தான் சஷ்டி. சப் சப்தமி அப்படின்னா ஏழு கன்னிகள், ஏழு கன்னி சத்த ஏழு கன்னிகள் அப்படின்வாங்க இல்லையா, சப்தமி அப்படின்றது அந்த ஏழு. அஷ்டமி, அஷ்டமின்றது எட்டு, அது அஷ்டமி அஷ்டலட்சுமி அப்படின்னு சொல்கிறதுக்கு அஷ்டமி. நவமி அப்படின்வாங்க. நவமி அப்படின்றது ஒம்பது, ஒம்பது அப்படின்றது நவக்கிரகங்கள், நவகிரகங்கள் ஒம்பது குறிக்கும் பார்த்தீங்களா, அது நவமி. தசமி அப்படின்னா தசை அப்படின்னா பத்து, பத்து அதாவது தசம தசமம் அப்படின்றாங்க இல்லையா, அது வந்து பத்து. இது இதெல்லாம் வந்து எண்கள். அது திதின்றது எண்கள், அது சமஸ்கிருதத்தில் எண்கள். அப்போ இது ஏகாதசி அப்படின்றது என்னென்னா, ஏகம் அப்படின்றது ஒன்று, ஏகம் அப்படின்றது ஒன்று ப்ளஸ் தசி அப்படின்றது பத்து சேர்ந்து அப்படின்னா ஏகாதசி பதினொன்று. துவாதசி அப்படின்றது அப்படிதான், துவா துவாகம் ப்ளஸ் தசி பன்னெண்டு. அதே மாதிரி திரியோதசி அப்படின்றது அதே மாதிரி தான், பதிமூணு ப மூணு ப்ளஸ்ஸு பத்து பதிமூணு. சதுர்தசி அப்படின்றது அதுதான், சதுர் சதுர் அப்படின்றது நான்கு, நான்கு ப்ளஸ் பத சதுர்தசி அப்படின்றது சேர்த்தீங்க அப்படின்னா பதினான்கு சதுர்தசி. இது எல்லாமே வந்து அதாவது எண்கள் தான். சதுர்த்தி இது மாதிரிலாம் ஏதோ திதிகள் பேர் அப்படின்றத வந்து நீங்கள் குழப்பிக்க வேண்டாம். அது எல்லாமே ஒரு எண்கள், எண்களுடைய பேர்கள் தான் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து நம்ம இப்போ முப்பது வந்து திதிகள். இந்த திதிகள் வ வளர்பிறை திதிகள், தேய்பிறை திதிகள், இதை வச்சு தான் நம்ம வந்து நம்ம வந்து முன்னோர்களுக்கு வந்து திதிகள் கொடுப்போம். இந்த திதிகள் நமக்கு தெரியாத பட்சத்தில் தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், இதுமாரி அமாவாசை நாட்கள், பௌர் நிறைஞ்ச அமாவாசை நாட்களை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி திதிகளை வச்சு நம்ம மொத்தமாக கொடுத்துட்றோம். இவ்வளோ தான் திதிகள்ன்றது, இதுதாங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.